ஹலோ
ஹலோ கண்ணா, நான் ராகவன் பேசுறேன்.
ஆ சொல்லு.
ஒரு குட் நியூஸ்டா, நம்ம கோதை கன்சீவ் ஆயிருக்கா.
ஆ
சாப்பிட்டுக்கிட்டே இருந்தவ திடீர்னு வாமிட் எடுத்துட்டா. கன்ஃபார்ம்ல கன்சீவ் தான். அம்மா கோதை டாக்டர் அழைச்சின்னு போயிருக்கா. அவரும் இதே தான் சொல்லுவாரு.
தேங்க்ஸ்டா.
நீ வரும்போது 4-5 கிலோ ஸ்வீட் எடுத்துன்னு வா, எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். ஓகே?
சரிடா, கொண்டு வந்துடுறேன். மாப்பிள்ள கையை கொடுங்க. மாப்பிள்ள நீங்கள் அப்பா ஆக போறேள்.
ஆ
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
அம்மா, கோதை ஏதோ கோவத்துல போயிட்டா, நீ அதெல்லாம் மறந்துடு. கண்ணன், நான் உங்க கூட வரேன், கோதை அழைச்சிட்டு வந்துடுறேன்.
ராஜா, ஒன்னும் போக வேண்டாம். இந்த மாதிரி நேரத்துல எல்லா பொண்ணுங்களும் அம்மா பக்கத்துல இருக்கணும் தான் ஆசைப்படுவா. கோதை சாயந்தரம் வரைக்கும் அங்கேயே இருக்கட்டும், அப்புறமா நாம போய் அழைச்சின்னு வருவோம். என்னதான் என் மாட்டு பொண்ணு கோவக்காரியா பிடிவாத குணம் உள்ளவளா இருந்தாலும் ரொம்ப சமத்துதான். 10 மாசத்துல என்ன பாட்டியாக்க போறாளே.
மருமக மேல இருந்த கோவம் பேரன் வரான்னு தெரிஞ்ச உடனே போயிடுத்து.
நீங்க சும்மா இருங்கோ கண்ணா. சாயந்தரம் நாங்களே ஆத்துக்கு வந்து கோதை அழைச்சின்னு வந்துடுறோம்.
என் மருமகன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாரையும் சேர்த்து வச்சிட்டான். அப்போ நான் கிளம்புறேன்.
வாங்க.
வரேன் மாமி.
ஆ
வாப்பா.
ஆ
ராஜா, நான் போய் பால் பாயசம் பண்றேன்.
போனா சீக்கிரம் வரதில்லை உங்க அம்மா. ஒரு பருப்பு சாதம் கொண்டுறதுக்கு எவ்வளோ நாழி பண்றா பாரு. ஏம்மா பசிக்கிறதா? ஏதாவது சாப்பிட்றியா? நான் போய் வாங்கிட்டு வரட்டுமா?
வேண்டாம்ப்பா, வேண்டாம்.
சாத்துக்குடி வேணா சாப்பிடமா. வாமா சீதா, நல்ல டயத்துக்கு வந்தேன். அலமேலு வீட்டுக்கு போய் பணம் எடுத்துட்டு வர சொன்னேன், அவளை என்ன காணோம். நான் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். கொஞ்சம் ருக்கு பக்கத்தில் இருக்கியா?
ஆ இருக்கேன் அங்கிள்.
ஆ ருக்கு, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோமா.
ம் சரி.
இந்தா பக்கத்துலேயே இருமா.
ம். அறிவு இருக்காடி உனக்கு? நான் வேணா வேணான்னு சொன்னப்பெல்லாம் கண்ணன் எனக்கு கண்டிப்பா கிடைப்பாருன்னு நம்பிக்கையா பதில் சொல்லிட்டு இப்படி முட்டாள்தனமா பண்ணிட்டியேடி. உன்னால எல்லாருக்கும் எவ்வளவு அவஸ்தை பாரு. சரி சரி விடு, எல்லாம் நல்லதுக்கு தான். அப்புறம் உனக்காக ஒரு விஐபி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
யாரு?
வெயிட் பண்ண கூட்டிட்டு வரேன்.
இன்னொரு தடவை செக் பண்ணிட்டு அந்த மெடிசன்ஸ் எல்லாம் டைம் கொடுத்துருங்க. ஓகே?
Okay sir.
வாங்க போலாம்.
இந்தா,
என்னது இது?
ஒரு சின்ன கிஃப்ட் போட்டுக்கோ. இனிமே இது உன்கிட்ட தான் இருக்கணும். இதுக்கு சொந்தக்காரி நீதான். என்ன அப்படி பாக்குற? கண்ணன் எனக்கு பிரசன்ட் பண்ண முத்துமாலை. இது உன் கழுத்துல இருக்கிறதான முறை.
அவர் கொடுத்த முத்துமாலை எனக்கு திருப்பி கொடுத்துட்டீங்க. அவரை
அவரைதான் அவங்க எப்போ விட்டு கொடுத்துட்டாங்களே.
கவலைப்படாத, கண்ணனை உன் கையில புடிச்சு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா அவர் மனசு மாறணுமே. நான் இங்க இருக்க விஷயம் அவருக்கு தெரியுமா?
தெரியும்.
அவருக்காகத்தான் விஷம் சாப்பிட்டேங்கிறதும் அவருக்கு தெரியுமா?
அதுவும் தெரியும்.
தெரிஞ்சிருந்துமா என்ன பார்க்க வரல? நான் இப்படி இருக்கும்போதே மனசு இலகாதவர் இனிமே எப்படி மாறப்போறார்?
ஆமா தாயே, உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து அட்மிட் பண்ண சொன்னதே உன் கண்ணன் தான்.
உன்னை தொட்டு தாலி கட்ட வேண்டியவர் தான் என்னை விட்டு உன்னை இங்க சேர்க்க சொன்னாரு. நீ இங்க விஷம் சாப்பிட்டுன்னு தெரிஞ்ச உடனே அவர் முகத்துல வந்த கலவரத்தை பார்க்கணுமே. என்னமா துடிச்சு போயிட்டார் தெரியுமா? கண்ணுல கண்ணீர் தேங்கி நின்னுச்சுன்னா பாத்துக்கோயேன். அழாத குறை மட்டும்தான். பாசம் இல்லாமலையா இதெல்லாம் வரும்?
அந்த செடத்துக்கு கூட பாசம் இருக்கா?
நிறையவே இருக்கு.
ஐயோ, எனக்காக என் கண்ணன் துடிச்சத நான் பார்க்க முடியாம போயிடுத்தேன். நான் வேணா இன்னொரு தடவை விஷம் சாப்பிட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நானே கூடிய சீக்கிரத்துல கண்ணனை மீட் பண்ண வைக்கிறேன். நிச்சயமா அவருக்கு உன் மேல பாசம் இருக்கு. அவர் அம்மாவோட பாசமும் சத்தியமும் தான் அவரை தடுக்குது. அதை உடைச்சிடலாம். தைரியமா இரு.
Thanks, நான் உங்களை தப்பா புரிஞ்சுன்ட்டேன். I'm sorry.
பரவாயில்ல.
ராதிகா, ருக்குவோட அப்பா வந்துருவாரு. வந்தா பெரிய பிரச்சனை ஆயிடும். ருக்கு டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் எங்க வீட்டுக்கு வர சொல்றேன். அப்புறம் நிறைய பேசிக்கலாம்.
சரி ருக்கு, நான் கிளம்புறேன். Take care, bye.
ரொம்ப நல்ல பொண்ணு இல்ல?
சுந்தரம், டாக்டர் என்னடா சொன்னார்?
நீங்க கொள்ளு தாத்தா ஆக போறேன்னு சொன்னா.
Good, thank you very much Kothai. ஏம்மா உனக்கு என்ன ஆச்சு? முகம் வாடி இருக்கே.
ஏன் தாத்தா, கண்ணாண்ண அவர் ஆத்துல போய் பேசுறேன்னு சொன்னார். ஏதாவது ஃபோன் பண்ணாரா?
இல்லையேம்மா.
நான் வேணும்னா அண்ணா மொபைலுக்கு ஃபோன் பண்ணி கேட்கவா?
கண்கட்ட பின்னே சூரிய உதயம் எந்த பக்கம் போனால் எனக்கென்ன போடி.
அம்மா பாருமா இவன.
டே ஷாம், அடி வாங்க போற.
ஆவதும் உன்னாலே அம்மா கோத அழிவதும் உன்னாலே.
பாட்டா பாடுற? உன்னை என்ன பண்றேன் பாரு.
பாவம் ஒரு
ஏய்
ஏய்
பக்கம் பழி
நில்லுடா.
நில்லுடா,
ஒரு பக்கம்.
கோதை,
அடி வாங்காம ஓடிட்டியா?
டேய் என்னடா அவன்
அவ ஆத்துல என்ன சொல்றா?
ஒன்றும் சொல்லியம்மா.
ரொம்ப திட்டினாளா?
இல்லையே.
இனிமே வரவே வேண்டாம் சொல்லிட்டாளா?
ஐயோ லூசு, நீ உண்டா இருக்கிறத கேட்டதும் அவன் எல்லாம் தலைகால் புரியாம ஆடிட்டா. உனக்கு பாராட்டு மழையா நடத்திட்டான்னா பாத்துக்கயேன்.
கண்ணா, இங்கேயும் அப்படித்தான் சில பேர் தலகால் புரியாம ஆடின்னு இருக்கா.
ஆமாம் கண்ணா, மத்தவாளை பத்தி பேசலன்னா சில பேருக்கு தூக்கமே வராது. அப்படி ஒரு ராசி.
அம்மா தாயே, நான் ஒன்ன சொல்லலம்மா, நான் சொன்னது என்னோட புள்ளையாண்டானே.
நான் என்னப்பா செஞ்சேன்?
பண்ணினதை விடு, இனிமே அதை பண்ணாத.
எதை?
மீசைக்கு டை அடிக்கிறத நிறுத்து. ஏன்னா நீ தாத்தாவாயிட்ட, இனிமே அது உனக்கு மேட்ச் ஆகாதுன்னு.
சரி,
அப்பா சும்மா இருங்கப்பா. ஏன் தாத்தா நீங்க கொள்ளு தாத்தா ஆகுறதுனால ஜாகிங்கு சீட்டு இதெல்லாம் விட்டல? ஆ? அப்பா இப்பதான் நீங்க தலைக்கும் சேர்த்து டை அடிக்கணும். ஏன்னா நம்ம தாத்தா ஆயிட்டோமேங்கிற சைக்காலஜிக்கல் ஃபீலிங் வந்து நீங்க கிழவன் ஆயிடக்கூடாது பாருங்க.
அப்படி சொல்லடா கண்ணா. உங்க அப்பாவை பார்த்தா 60 வயசு மாதிரியா தெரியறது? 45க்கு மேல ஒரு வயசு கூட சொல்ல முடியாது.
இன்டைரக்டா உனக்கு வயசு 35ன்னு சொல்லிக்கிறியோ?
தாத்தா எங்க அப்பா கொள்ளு தாத்தா ஆனாலும் டை அடிச்சுக்கலாம், அடிச்சு பார்.
இப்போ இது ரொம்ப முக்கியமான பேச்சா? எனக்கு அந்த கொடுப்பனையெல்லாம் இருக்கோ இல்லையோ.
என்னண்ணா இது, நல்ல விஷயத்தை பத்தி பேசும்போது இப்படி அபசகுனமா பேசுறேள்?
நெருப்புனா வயசு சுட்டுடவா போகிறது? நான் போய் கொஞ்சம் படுத்துக்கிறேன்டி, எனக்கு படபடப்பாக வருது.
என்ன தெய்வம், கும்போணம் போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு மாதிரியா இருக்கா, சரியாவே இல்லை. என்னவோ போ, ஒண்ணுமே புரியல.
அண்ணா வரியா? இப்பவே எங்க ஆத்துக்கு போலாம்.
கோத, நீ உண்டா இருக்கிறது அவளுக்கு தெரிஞ்சு போயிடுத்து. இனிமே மாப்பிள்ளையே வந்து உன்னை அழைச்சிட்டு போறதுதான் முறை மரியாதை.
அம்மா சும்மா எல்லாத்துலயும் சம்பிரதாயம் பார்க்காதம்மா. அது மட்டும் இல்லை, எந்த சூழ்நிலையிலையும் இவன் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிக்காம வந்தது தப்பு தான்.
அதை மறந்து அவளை கோதை உண்டான சந்தோஷத்துல இருக்கா. இந்த நேரத்தில் நீ பழசெல்லாம் ஏதோ கிளறி விட்டு ஒன்று கிடக்க ஒன்று ஆயிட போறதுமா.
ஆமாம்மா, நீ சும்மா இரு.
அம்மா, இன்னைக்கு சாயங்காலம் மாப்பிள்ளை வந்து கோதையை அழைச்சிட்டு போறதா சொல்லியிருக்கார். கண்டிப்பா வருவார்.
அம்மா, நான் இப்பவே போய் என் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வைக்கட்டுமா?
சரி, நானும் உனக்கு பட்சணம்லாம் பண்ணி தரேன், வா.
இல்ல ருக்கு, எனக்கு என்னவோ கண்ணன் முழுசா மனசு மாறிடுவாருன்னு நம்பிக்கை இருக்கு. உனக்கே நல்லா தெரியும், கண்ணன் சின்ன வயசுல இருந்தே பொறுப்பான பையன். அவரு அம்மாக்கு பண்ணி கொடுத்த சத்தியம்தான் குறுக்க வந்து மிரட்டுது.
ஒருவேளை மாமி அந்த சத்தியத்தை வாபஸ் வாங்கலனா?
வாங்கலன்னா போறாங்க. கவலைப்படாத ருக்கு. இந்த இடத்துலதான் நீ ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு பார்க்கணும். அத்தைக்கு என்னவோ என்னத்தான் மருமகளை ஆக்கி பார்க்கணும்னு ஒரு நினைப்பு இருக்கு. அதுக்காக கண்ணா நீ ராதிகா கழுத்த தாலி கட்டுடான்னு சொன்னா அவரால முடியாது. எனக்கும் அவர் சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காரு.
லாஜிக்கெல்லாம் ஓகே தான், ஆனா கண்ணை இறங்கி வரணுமே, அவருக்கு தான் இறக்கன்றதே கிடையாதே.
இல்ல சீதா, கண்ணன் நினைச்சிருந்தா என்ன கல்யாணம் பண்ணிருந்திருக்கலாம். எங்க காதலுக்காக இப்போ அவர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரே, இது எவ்வளவு பெரிய தியாகம் தெரியுமா? தியாகங்கிறத எல்லாராலையும் பண்ணிட முடியாது. அதுக்கு பரந்த மனசு வேணும். அது கண்ணுக்கிட்ட இருக்கு. அவ்வளவு பெரிய மனசுல ருக்குவுக்குன்னு சின்னதா ஒரு இடம் இல்லாமலா போயிடும்.
அதுக்குள்ள இவ அவையார் ஆயிடுவா.
கவலைப்படாத சீதா, நான் விட மாட்டேன். ருக்குவுக்காக இல்லைனாலும் கண்ணனுக்காக நான் எது வேணாலும் செய்வேன். நான் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக அவரு எவ்வளவோ செஞ்சிருக்காரு. அவரு நல்லா இருக்கணும்னு நானும் ஆசைப்படணும், அதான முறை. அவரு நல்லா இருக்கணும்னா ருக்குவ கல்யாணம் பண்ணிக்கணும். ஆமா ருக்கு, உன்னை தவிர வேற யாராலையும் அவரை சந்தோஷமா பாத்துக்க முடியாது. சிச்சி, என்ன இது கண் கலங்கிட்டு? நீ தைரியமா சந்தோஷமா இருக்கணும்.
இது போதாதா? இவ இந்நேரம் ட்ரீமுக்கு போய் டூயட் பாட ஆரம்பிச்சிருப்பா.
<laughs> ருக்கு, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
Thanks
எதுக்கு?
எல்லாத்துக்குமே.
சீதா, நீ வரல?
சிஎஸ்ஓ வர வரைக்கும் நான் வர முடியாது.
சிஎஸ்ஓ அது யாரு?
சீஃப் செக்யூரிட்டி ஆபீசர் இவங்க அப்பா.
<laughs> சரி, நான் வரேன். வர ருக்கு.
ம்.
ஏ அலமோ,
ராதிகா ரொம்ப நல்ல பொண்ணு இல்ல?
உங்க அப்பா.
பில் எல்லாம் கொடுத்துட்டாமா?
ருக்கு, நான் கிளம்புறேன். வரேன் அங்கிள்.
ஓகே.
வரேன் ஆண்டி.
சீதா, ருக்கு பார்க்க யாராவது வந்தாளா? கேக்குறேன்ல.
இல்லம்மா.
ஏய், ஏன் அவளை வீணா மிரட்டுற? மனசுல பெரிய கிரண் பேடின்னு நினைப்பா. நம்மளை தவிர இங்க யார் வரப்போறா? ருக்கோ, நான் போய் என் கேஷ் கவுண்டரில் பணம் கட்டு வந்துடுறேன்.
வரேன் ஆண்டி. வரேன்.
இப்ப பரவாயில்லையா ருக்கு?
வணக்கம் சார்.
மார்னிங். இந்தாங்க ஸ்பீட் எடுத்துக்கங்க சுரேஷ்.
என்ன சார் விஷயம்?
இல்லை, என் தங்க கோதை கன்சீவ் ஆயிருக்கா, அதுக்காக தான். இந்தாங்க.
Thank you sir.
Okay, இந்தாம்மா.
Good morning sir.
Sweet எடுத்துக்கோ.
Thanks.
ஏய், இந்தா ஸ்வீட் எடுத்துக்கோ.
Thank you sir. என்ன சார் விஷயம்? யாராவது புது கிளைண்ட் கிடைச்சிருக்காங்களா?
என் தங்க கோதை கன்சீவ் ஆயிருக்கா, அதுக்காக தான்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், மாமாவை போறேன்னு சொல்லுங்க.
Thank you. இந்தாம்மா ஸ்வீட் எடுத்துக்கோ.
Congrats sir.
Thank you. Hello madam, sweet எடுத்துக்கங்க.
Congratulations.
Thank you. Balaji, இந்த ஸ்வீட் எடுத்துக்கோ.
மாமா வாயிட்ட கூடி சீக்கிரம் கல்யாணம் பண்ணி ஒரு பொட்டை புள்ளைய பெத்து கொடுத்துரு.
இந்தா ஸ்வீட் எடுத்துக்கோ.
கங்க்ராச்சுலேஷன்.
Thank you. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. இந்த ஸ்வீட்ஸ் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறியா?
Okay sir.
Okay thank you.
Okay, Madam sweet.
வேண்டாம் சார்.
ம், ஹாய் சௌந்தர்யா.
பரவாயில்லையே, பேரை கூட ஞாபகம் வச்சிருக்கீங்களே.
என்ன கேள்வி இது சௌந்தர்யா?
உங்க தங்க கன்சீவ் ஆயிருக்காங்கன்னு எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்துருக்கீங்க, என்ன மறந்துட்டீங்களே?
ஓ, அதான் கோவமா? நம்ம வீட்டில் ஒரு விசேஷம்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக ட்ரீட் தருவோமா, இல்லை ஃபார்மாலிட்டிக்காக ஸ்வீட் தருவோமா சொல்லுங்க? இதை பாருங்க சௌந்தர்யா, நீங்க என்னோட ஸ்பெஷல் கெஸ்ட் மட்டும் இல்லை, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அதனால ஈவினிங் உங்களுக்கு ட்ரீட் தரலான்னு இருக்கேன்.
Thanks. Sorry, உங்களை நான் தப்பா நினைச்சிட்டேன்.
It's okay. Office முடிஞ்சது ரெடியா இருங்க. நாம உங்களுக்கு பிடிச்ச ஹோட்டலுக்கு போய் டின்னர் சாப்பிட்றோம். Okay?
Okay.
Just a minute. Hello
Raghavan, please come to my room.
Yeah, I'll be there madam. JMD கூப்பிட்றாங்க, பார்த்துட்டு வந்துடுறேன். You please be seated. Okay, நான் வந்துடுறேன்.
ம்.
Excuse me,
Come in. Please take a seat.
thank you madam. அந்த எம்எஸ் ஜுவல்லரி செக் தானே மேடம்? அது நாளைக்கு வந்துடும்.
அது தெரியும், நான் உங்களை அது கூப்பிடல. உங்க அண்ணன் கண்ணன் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுல்ல?
ஆ, சால்வ் ஆயிடுச்சு மேடம்.
ரங்கநாதன் உங்க மாமான்னு சொன்னீங்களே, பட் அவரே அப்படி பிஹேவ் பண்ணாரு? சாரி, உங்க ஃபேமிலி விஷயத்துல நான் தலையிடுறேனோ?
நோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உங்ககிட்ட சொல்லேன்னா எப்படி? எங்கள் அம்மாவுக்கும் ரங்கநாதன் மாமாவுக்கும் பிரச்சனை. அவர் வீட்டை விட்டு தனியாக போயிட்டாரு. ஆனால் அவர் பொண்ணு ருக்குவுக்கு கண்ணன் மேலே லவ், அதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம்.
பட் கண்ணனுக்கு தான் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சே.
ஆ, எல்லா ஏற்பாடும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. பட் ருக்கு இன்னமும் அவன் மேலே ஆசையாக தான் இருக்கா.
எனக்கு ஒண்ணுமே புரியல, அவங்க அப்படி இருக்கணும்?
இல்லை, சின்ன வயசில் எங்கள் ரெண்டு குடும்பமும் ஒன்றா இருக்கும்போது ருக்குவுக்கு கண்ணன் தானே பேசி வச்சுருந்தாங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு ருக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா.
சின்ன வயசுல பேசி வச்சதுக்கா? Very funny. நம்ம நாட்டுல தாஜ்மஹால் இருக்குங்கிறதுக்காக இப்படி மூடத்தனமா லவ் பண்ணணுமா என்ன? எனக்கு இதுலனா நம்பிக்கையே இல்லை. ஃபாரின்ல பாருங்க, பிடிச்சிருந்ததுன்னா கல்யாணம் பண்ணிப்பாங்க, பிடிக்கலனா பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருப்போம்னு பிரிஞ்சு போயிடுவாங்க. நீங்க எப்படி ராகவன், லவ் மேரேஜா இல்ல அம்மா அப்பா பார்த்து வைக்கிற அரேஞ்ச் மேரேஜா?
எனக்கு லவ் மேரேஜில் தான் இன்ட்ரெஸ்ட். பட் இன்னும் அதுக்கு நேரம் வரலையே. பிஸ்னஸில் பெருசாக சாதிக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றதை பற்றியெல்லாம் யோசிக்கணும்.
ரொம்ப கரெக்ட். வாழ்க்கையில முதல்ல நம்ம சாதிக்கணும், அதான் என் பாலிசி கூட. ஆமா, வெளியே எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் கொடுத்துட்டு இருந்தீங்க,
என் சிஸ்டர் கோதை கன்சீவ் ஆயிருக்கா.
Congrats.
Thank you madam.
இந்த வாழ்த்து நீங்க மாமாவாக போறதுக்கு மட்டும் இல்ல, இந்த கம்பெனில எவ்வளவு சின்சியரா ஒர்க் பண்றீங்க பாருங்க, அதுக்கும் தான். பட் நீங்க தனியா கம்பெனி ஆரம்பிக்கும் போது என் வாழ்த்து உங்களுக்கு இருக்காது. ஒரு எம்டியா சுயநலவாதமா யோசிக்கும் போது என்னால முடியாது. ஏன்னா இந்த கம்பெனி டெவலப் ஆனதுக்கு நீங்களும் ஒரு காரணம் இல்ல. I don't want to miss you. Sorry Raghavan, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
நோ, உங்கள் மனசில் இருக்கிற உண்மையை சொன்னீங்க. இன்ஃபேக்ட் இந்த பொசிஷனில் நான் இருந்தேன்னா கூட நானும் இதான் யோசிச்சிருப்பேன், இதான் பேசியிருப்பேன்.
Thanks Raghavan, இந்த ஃபேர்னஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Anyway, all the best.
Thank you madam.
ராகவன், நான் இன்னைக்கு சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். டின்னரை இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாமா? நான் போகட்டுமா?
ஏன், என்னாச்சு?
இல்ல, டின்னர் சாப்பிட போலான்னு சொல்லுவீங்க, அப்புறம் எம்டி கூப்பிட்டாங்க, அவாய்ட் பண்ண முடியலன்னு அவங்களோடயே போயிடுவீங்க.
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு ஆஃபீஸ் முடிஞ்சதும் நாம ரெண்டு பேரும் ஒன்றா போகிறோம், ஒன்றா டின்னர் சாப்பிட்றோம். பூகம்பமே வந்தாலும் இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்.
ஆ சோமு, நைட் டியூட்டிக்கு சரண்யா வருவாங்க.
சார்.
பேஷண்ட்டெல்லாம் பத்திரமா பார்த்துக்குங்க. ஏதாவது ப்ராப்ளம்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணு.
Okay sir. Sir,
என்ன,
கண்ணப்பன் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல சார்.
காலையிலேருந்து எதுவும் சாப்பிடலையா? இதையே என்கிட்ட சொல்லவே இல்லை.
இல்லை சார், டாக்டர் சரண்யா கண்ணப்பனை கும்பகோணம் கூட்டு போனதுலேருந்து நீங்கள் கோவமா இருக்கீங்க, அதனால தான் சொல்லலை. நாங்களே எப்படியாவது சாப்பிட வைக்கலான்னு தான் பார்த்தோம், முடியல சார்.
ஆ, என்னோட கோபம் டாக்டர் சரண்யா மேலே தான், கண்ணப்பா மேலே இல்லை. சாப்பாடு எடுத்துட்டு வா.
சரி சார்.
கண்ணப்பா, கண்ணப்பா, கோபமா இருக்கியா? எழுந்திருப்பா, எழுந்திருப்பா.
சார்.
ஆ, சாப்பிடுப்பா. நீ சாப்பிடாம இருந்தா உன் சூர்யா கோச்சிக்க மாட்டாங்க. ஆ, சாப்பிடுப்பா. கண்ணப்பா, நீ சாப்பிட்டு நல்லா இருந்தா தானே உன் சூர்யாவுக்கு பிடிக்கும். ம், சாப்பிடு. ஆ கண்ணப்பா, நான் ஊசி போட மாட்டேன், உன்னை சங்கிலியில கட்டி வைக்க மாட்டேன். சாப்பிட்றியா? நீ சாப்பிடலனா தான் உனக்கு ஊசி போடுவேன். ம், சாப்பிடு. எனக்கு வேண்டாம்.
ஏய் கண்ணப்பா.